இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 7வது அதிகாரமானது கிதியோன் மிதியானியரை தோற்கடிக்கிறது எப்படி? ஆண்டவனுடைய வல்லமையால் கிதியோன் தன்னுடைய மக்கள் படைகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு பாளையம் இறங்குகிறார். அவர்கள் அந்த மிதியானியர் இறங்கிய பாளையத்துக்கு ஆப்போசிட்டாக அப்போ படை வீரர்களானவர்கள் அதிகமாக இருப்பதை பார்த்த கடவுள் கிதியோனிடம், இதோ பாரும், இந்த இவ்வளவு படைகள் வைத்து நீ போரிட்டால் ஜெயித்தால் இந்த மக்களுக்கு தலகணம் அதிகமாயிடும், நாங்க தான் போரிட்டு ஜெயித்தோம் என்று சொல்லி மாரடித்துக் கொள்வார்கள். அதனால இவர்கள் எல்லாம் நீ விரட்டு. எப்படின்னா இந்த போருக்கு யாருக்கெல்லாம் பயம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் போங்கன்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட 23,000 பேர் ஓடிவிட்டாங்க. மீதி இருந்த கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர். இதுவும் அதிகம். இவர்களுக்கும் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். நான் யாரெல்லாம் போருக்கு தேவையோ அவர்களை சொல்லுவேன், அவர்களை எடுத்துக்கொள், யாரெல்லாம் தேவையில்லையோ அவர்களை அனுப்பிவிடு என்று சொல்லி அந்த நதியில எப்படி தண்ணி குடிக்கிற, நாய்மார் தண்ணி குடிக்கிறதா, கையில் எடுத்து குடிக்கிறதா என்ற அந்த ஒரு போட்டியெல்லாம் வைக்கிறாரு. அதன் வழியாக வெறும் 300 பேரை மட்டும் தேர்ந்தெடுக்கிறார். அந்த 300 பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து இந்த 300 பேரை வைத்துக்கொண்டு நீ போ என்று சொல்லுகிறார். அப்போ கிதியோன் கொஞ்சம் அச்சம் உருவதை அவன் பார்க்கிறான். அப்பொழுது அவர் சொல்றார் பாருங்க, உன் வேலையாள் பூராவோடு நீ நான் சொல்லும் இடத்துக்கு போ, அங்கே அந்த படை வீரர்களை பேசி கொண்டிருப்பதை கேள், அப்பொழுது நீ என்னை நம்புவாய் என்று சொல்லுகிறார். அங்கு போக ஒரு படை வீரன், நான் இவ்வாறு கனவு கண்டேன், ஒரு வட்ட வார்கோதுமை அப்பமானது நம்மீது இறங்கி இதோ நம்மை தாக்குவது போல ஒரு கனவு கண்டேன் என்று சொல்லுகிறான். மற்றொருவன் சொல்லுகிறான், இது வேறொன்றுமில்ல, கிதியோனும் அவருடைய கடவுளும் தான் இது நம்மை தாக்குகின்றார்கள் என்று அவர் விவரிக்க, இதை கேட்டவுடன் கிதியோன் தன்னுடைய படைகள் அந்த 300 பேரையும் அழைத்து கொண்டு முன்னாடி செல்கிறார். அப்போது அவர்கள் போகும்பொழுது தீ பந்தத்தோடு கையில பானையை எடுத்துக்கொண்டு போங்க என்று சொல்கிறார். கடவுளே அவர்களுக்கு போரிடுகிறார். அவர்களோடு போரிட்டு இந்த மக்களை மீட்பதைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் நமக்காக போரிடுவார் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
யெருபாகால் என்ற கிதியோனும் அவருடன் இருந்த மக்கள் அனைவரும் விடியற் காலையில் எழுந்து ஆரோது நீரூற்றருகே பாளையம் இறங்கினர். மிதியானியருடைய அந்த பாளையம் எவரது பாளையத்திற்கு வடக்கே மோரே மலை அருகே பள்ளத்தாக்கில் இறங்கியிருந்தது. ஆண்டவர் கிதியோனை நோக்கி, உன்னுடன் இருக்கும் மக்கள் ஏராளமாக இருப்பதால் மிதியானியரை அவர்கள் கையில் ஒப்படைக்க மாட்டேன். இல்லையெனில் எம் கையே எம்மை காத்தது என்று கூறி இஸ்ரேல் மக்கள் எனக்கு எதிராக தற்பெருமை கொள்வார்கள். இப்பொழுது மக்கள் கேட்குமாறு நீர் கூற வேண்டியது, போருக்கு அஞ்சி நடுங்குகிறவன் போய்விடட்டும், கிலயாது மலையை விட்டு அகலட்டும் என்றார். மக்களுடன் 22,000 பேர் திரும்பிச் சென்றனர். 10,000 பேர் எஞ்சி இருந்தனர். ஆண்டவர் கிதியோனிடம், மக்கள் இன்னும் ஏராளமாக உள்ளார்கள், அவர்களை நீர்நிலைக்கு அழைத்து வா, அங்கே உனக்கு அவர்களை தேர்ந்தெடுப்பேன். இவன் உன்னுடன் செல்வான் என்று யாரை குறித்து உன்னிடம் குறிப்பிடுகிறேனோ அவன் உன்னுடன் செல்வான். இவன் உன்னுடன் செல்ல மாட்டான் என்று யாரை குறித்து குறிப்பிடுகிறேனோ அவன் உன்னுடன் செல்ல மாட்டான் என்றார். அவர் மக்களை நீர்நிலைக்கு அழைத்துச் சென்றார். ஆண்டவர் கிதியோனிடம், நாய் போன்று நக்கினால் நீரை நக்கி குடிப்பவர்களை எல்லாம் தனியாக நிறுத்து, முழங்காலில் மண்டியிட்டு நீரை குடிப்பவர்களெல்லாம் தனியாக நிறுத்து என்றார். கையினால் அள்ளி நக்கி குடித்தவர்களுடைய எண்ணிக்கை 300 மற்றும் மற்ற மக்கள் அனைவரும் நீர் அருந்த முழங்காலில் மண்டியிட்டனர். ஆண்டவர் கிதியோனிடம், நக்கி குடித்த 300 பேர் மூலம் நான் உங்களை விடுவிப்பேன். நான் மிதியானியரை உன் கையில் ஒப்படைப்பேன். மற்ற எல்லா மக்களும் தமக்குரிய வீடுகளுக்கு செல்லட்டும் என்றார். அந்த 300 பேர் தங்கள் கைகளில் உணவுப் பொருட்களையும் தங்கள் எக்காளங்களையும் எடுத்துக்கொண்டனர். அவர் மற்ற எல்லா இஸ்ரேலரையும் அவர்கள் கூடாரத்திற்கு அனுப்பிவிட்டு அந்த 300 பேரை தம்முடன் நிறுத்தி கொண்டார். மிதியானியருடைய பாளையம் அவர் இருந்த இடத்திற்கு கிழக்கே பள்ளத்தாக்கில் இருந்தது. அவ்விரவில் ஆண்டவர் அவரிடம், எழுந்து பாளையத்திற்குள் இறங்கி செல், நான் அதை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன். ஆயினும் நீ போக அஞ்சினால் முதலில் பூரா என்ற உன் வேலையாளுடன் பாளையத்திற்கு செல். அவர்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை நீ உற்று கேள். அதன்பின் உன் கைகள் வலுப்பெற நீ பாளையத்திற்கு எதிராக செல்வாய் என்றார். அவர் பூரா என்ற தம் வேலையாளுடன் பாளையத்தினுள் இருந்த போர் வீரர்களுடைய எல்லை காவலுக்கு சென்றார். மிதியானியரும் அமலாக்கியரும் கிழக்கில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் வெட்டுக்கிளிகள் போன்று ஏராளமாக பள்ளத்தாக்கில் தங்கியிருந்தனர். கடற்கரையில் உள்ள ஏராளமான மணலை போன்று அவர்களுடைய ஒட்டகங்களுக்கு எண்ணிக்கை இல்லை. கிதியோன் வந்து சேர்ந்த பொழுது ஒருவன் தன் தோழனிடம் தன் கனவு பற்றி கூறிக்கொண்டிருந்தான். அவன் கூறியது, நான் கனவு ஒன்று கண்டேன். வட்டமான ஒரு வார்கோதுமை அப்பம் மிதியானியருடைய பாளையத்திற்கு சுழன்று வந்தது.
அது கூடாரத்திற்கு வந்து அதன் மேல் மோதி கீழே விழுந்தது. அது கூடாரத்தை தலைகீழாக புரட்டியது. கூடாரம் கீழே விழுந்தது. அவனுடைய தோழன் மறுமொழியாக, இஸ்ரேலனும் யோவாசினுடைய மகனுமாகிய கிதியோனினுடைய வாளை தவிர இது வேறொன்றுமில்லை. கடவுள் மிதியானியரையும் பாளையம் முழுவதையும் கிதியோன் கையில் ஒப்படைத்து விட்டார் என்று கூறினார். கனவையும் அதன் பொருளையும் அவன் கூற கேட்டதும் கிதியோன் தலை வணங்கினார். பின்னர் இஸ்ரேலினுடைய பாளையத்திற்கு திரும்பினார். எழுந்திருங்கள், ஏனெனில் மிதியானியனுடைய பாளையத்தை ஆண்டவர் உங்கள் கையில் ஒப்படைத்துள்ளார் என்றார். அவர் 300 பேரையும் 3 பிரிவாக பிரித்தார். அவர்கள் அனைவருடைய கையிலும் எக்காளங்களையும் காலி பானைகளையும் அந்த பானைகளுக்கு வைக்க நெருப்பு பந்தங்களையும் கொடுத்தார். அவர்களிடம் அவர், என்னை பார்த்து நான் செய்வது போல செய்யுங்கள். நான் பாளையத்தினுடைய எல்லை காவல் வரை செல்வேன். அப்பொழுது நான் செய்வது போல நீங்களும் செய்யுங்கள். நான் எக்காலம் ஊதுவேன். நானும் என்னோடு உள்ளவர்களும் ஊதும் பொழுது நீங்கள் அனைவரும் பாளையத்தை சுற்றிலும் ஊதிக்கொண்டு ஆண்டவருக்காக கிதியோனுக்காக என்று முழக்கமிடுங்கள் என்றார். நள்ளிரவு காவல் தொடங்கும் நேரத்தில் காவலர் மாற்றி நிறுத்தப்பட்டனர். அப்பொழுது கிதியோனும் அவனுடன் இருந்த 100 பேரும் எல்லை காவலை அடைந்தனர். கிதியோனும் அவருடன் இருந்தவர்களும் எக்காளம் ஊதினர். தங்கள் கையிலிருந்த பானைகளை உடைத்தனர். 3 பிரிவினரும் எக்காளம் ஊதினர். பானைகளை உடைத்தனர். தங்கள் இடைக்கையில் நெருப்பு பந்தங்களையும் வலக்கையில் ஊதுவதற்கு எக்காளங்களையும் ஏந்திருந்தனர். அவர்கள் ஆண்டவருக்காக கிதியோனுக்காக ஒரு வாள் என்று முழங்கினர். பாளையத்தை சுற்றி ஒவ்வொருவனும் தன்னுடைய இடத்தில் நின்றான். பாளையத்தில் இருந்த அனைவரும் ஓட்டம் எடுத்தனர். ஓலமிட்டு கொண்டு தப்பி ஓடினர். அப்பொழுது 300 பேரும் எக்காளம் ஊதினர். ஆண்டவர் பாளையம் முழுவதிலும் ஒவ்வொருவனும் மற்றவன் மீது வாள் வீச செய்தார். பாளையத்தினர் செரேராவை நோக்கி பெத்சிட்ரா வரையிலும் தாபத்தாவில் உள்ள ஆபேல் மொகலா எல்லை வரையிலும் தப்பி ஓடினர். நப்தலிலிருந்தும் ஆசேரிலிருந்தும் மனாசே முழுவதிலிருந்தும் இஸ்ரேல் வீரர் ஒன்று திரண்டனர். அவர்கள் மிதியானியரை துரத்தி சென்றனர். கிதியோன் எப்ராயிம் மலையில் உள்ள அனைவருக்கும் தூதரை அனுப்பி, மிதியானியரை எதிர்க்க கீழே இறங்கி வாருங்கள்.
பெத்பராவரை உள்ள நீரூற்றுகளையும் யோர்தானையும் கைப்பற்றுங்கள் என்றார். எப்ராயிம் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டனர். அவர்கள் பெத்பராவை உள்ள நீரூற்றுகளையும் யோர்தானையும் கைப்பற்றினார்கள். அவர்கள் ஒரேபு, செயேபு என்ற இரு மிதியானிய தலைவர்களை சிறைபிடித்தார்கள். ஒரேபு என்பவனை ஒரேபில் உள்ள பாறை மேல் கொன்றார்கள். செயேபு என்பவனை செயேபில் உள்ள திராட்சை ஆலையில் கொன்றார்கள். அவர்கள் மிதியானியரை மிதியான் வரை துரத்தி சென்றார்கள். ஒரேபினுடைய தலையையும் செயேபின் தலையையும் யோர்தானுக்கு அப்பால் இருந்த கிதியோனிடம் கொண்டு வந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.